உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து விருப்பத்தோடு எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள், Subscribe செய்து கொள்ளாது இருப்பவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். பிரான்சில் கிரிப் தொற்று குழந்தைகளை பெரிதும் பாதித்து வருகின்றது. குறிப்பாக இந்த ஆண்டில் கிரிப் தொற்று அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை அதிகம் பாதித்திருந்தாலும் இதே போன்று குழந்தைகளையும் பாதித்து வருவதாக சோந்தே பப்ளிக் France தெரிவித்திருக்கின்றது. France மருத்துவமனைகளில் குழந்தைகள் பெரும் தொகையில் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். குழந்தைகள் விடயத்தில் பெற்றோர்கள் சிறப்பாக கவனம் எடுக்க வேண்டும் என சோந்தே பப்ளிக் France வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. France நாட்டில் புதிய சிறைச்சாலை அமைக்கப்பட உள்ளது. பிரான்சின் புதிய நிதியமைச்சராக பதவியேற்ற ஜெரா தர்மனன் சிறைச்சாலை விடயத்தில் மிக தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார். தற்பொழுது போதைப் பொருள் கடத்தல் குற்றவாளிகளை அடைத்து வைப்பதற்காக சிறப்பு சிறைச்சாலை நிர்மாணிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் விவகாரத்தில் ஈடுபடுகின்றவர்களை தனிமையாக தடுத்து வைப்பதற்காக இந்த விசேட சிறைச்சாலை நிர்மாணிக்கப்பட்டு விரைவில் திறக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சிறைச்சாலை அமைப்பு தொடர்பாக France நீதி அமைச்சர் ஜெரா தர்மனன் முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். போதைப்பொருள் குற்றவாளிகளையும் மற்றைய குற்றவாளிகளையும் ஒரே இடத்தில் சிறை வைப்பதில் சில ஆபத்தான விடயங்கள் நடைபெறுவதை அடுத்தே இவ்வாறு தனியான சிறைச்சாலையில் தேவை ஏற்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இந்த ஆண்டு ஜூலை முப்பத்தோராம் தேதி போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கான பிரத்யேக சிறைச்சாலைகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை நீதி அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express, பதினாறு ரூகாய், Paris பத்து, லா ஷபேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris La Chapelle V T Cash and Carry Gasle கோனியஸ் V T Super Store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T Super Store, காஸ்லே கோனேஸ். பிரான்சில் புறப்படும் குழாய் நீரில் மாசுபாடு உள்ளதாக ஆய்வு ஒன்று தெரிவிக்கின்றது. யுஎஃப்சி எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் Paris உட்பட முப்பது நகரங்களில் குழாய் வழியாக கிடைக்கும் நீரில் மாசுபாடுகள் உள்ளதா என்னும் ஆய்வினை மேற்கொண்டது. இதில் Paris உட்பட பல நகரங்களில் குழாய்கள் வழியாக வரும் தண்ணீரில் அழிவடையாத மாசுபாடுகள் உள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பரிசில் குழாய் வழியாக கிடைக்கும் நீரிலேயே அதிக அளவில் மாசுபாடு உள்ளமை ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த மாசுக்கள் உடனடியாக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்று தெரிவிக்கப்படுகின்ற பொழுதிலும் காலப்போக்கில் கருத்தரிப்பில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் அத்துடன் புற்றுநோய்க்கான தூண்டியாகவும் இருக்கும் என ஆய்வின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆய்வு குழாய் நீர் பாவனையாளர்களில் குறிப்பாக குடிநீராக பாவிப்பவர்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பிரான்சில் சார்லி எப்டோ பத்திரிகை காரியாலய தாக்குதலில் ஈடுபட்ட பாகிஸ்தானியர் ஒருவருக்கு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை நடத்திய பொழுது இருபத்தொன்பது வயதான யாகிர் மஹ்மூத் பரிசில் இருந்து வெளியாகும் சார்லி எப்டோ நையாண்டி பத்திரிகை கட்டடத்தில் தாக்குதல் மேற்கொண்ட குற்றத்திற்காக தண்டனை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தில் சார்லி எப்டோ நையாண்டி பத்திரிகையின் பன்னிரண்டு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டார்கள். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சார்லி எப்டோவின் பழைய அலுவலகத்திற்கு வெளியே கூராயுதத்துடன் இருவரை கொலை செய்ய முயன்ற பாகிஸ்தானியர் ஒருவருக்கே Paris நீதிமன்றம் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. ஒரு தசாப்தத்திற்கு முன்பு முகமது நபியின் தங்க ஓவியங்களை, கார்ட்டூன்களை வெளியிட்டதற்காக இஸ்லாமியர்களால் குறிவைக்கப்பட்டது. பத்திரிகையின் ஆசிரியர், ஊழியர்கள் எட்டு பேர் உட்பட பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டார்கள். இரண்டாயிரத்து பதினைந்தில் நடைபெற்ற இந்த கொலைகள் பிரான்சில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தன. கிராமப்புற பாகிஸ்தானைச் சேர்ந்த மஹ்மூத் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கோடையில் சட்டவிரோதமாக பிரான்சுக்கு வந்தார். நபியை பழிவாங்க நிந்தனை செய்பவர்களின் தலையை துண்டிக்க வேண்டும் என்று கூறிய தீவிர பாகிஸ்தான் போதகர் காதீம் ஹுசைன் ரிஸ்வியால் மஹ்மூத் எவ்வாறு பாதிக்கப்பட்டார் என்பதை நீதிமன்றம் கேட்டறிந்தது. மஹ்மூத் கொலை முயற்சி காரணமாக இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்றிருக்கின்றார். இவர் தண்டனையின் பின்னர் மீண்டும் பிரான்சுக்குள் காலடி பதிக்க முடியாது எனவும் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. பிரான்சில் ஆவணமற்ற தொழிலாளர்களை முறைப்படுத்துவது விதிவிலக்கானதாக இருக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று ஒரு புதிய சுற்றறிக்கையில் அரசியல் தலைவர்களுக்கு அறிவித்துள்ளார். வதிவிடத்திற்கான விதிவிலக்கான சேர்க்கை பாதை, குடியேற்றம் மற்றும் குடியிருப்புக்கான அணுகல் ஆகியவற்றுக்கான சாதாரண வழி அல்ல என அமைச்சர் குறிப்பிடுகிறார். உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ வெள்ளிக்கிழமை இவலின் பயணத்தின் பொழுது இது தொடர்பாக புதிய சுற்றறிக்கையை வழங்கவுள்ளார். குடியேற்றம் குறித்த உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு முறையற்ற சூழ்நிலையில் வெளிநாட்டினரை தனித்தனியாக முறைப்படுத்துவது தொடர்பான விடயங்களில் கொடுக்க வேண்டிய இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டின் வால்ஸ் சுற்றறிக்கையை மறு ஆய்வு செய்வதற்கான தனது விருப்பத்தை அமைச்சர் பல சந்தர்ப்பங்களில் தெரிவித்திருந்தார். ருத்தையோவின் வணிக சுற்றறிக்கை இந்த தங்குவதற்கான விதிவிலக்கான அனுமதி பெறுவதற்கான அளவுகோல்களை கண்டிப்பாக மாற்றவில்லை என்றால் ஒழுங்குபடுத்தலின் அடிப்படையில் நடைமுறைகளை இறுக்கமாக்குமாறு அது தெளிவாக கேட்கின்றது. ஆவணமற்ற ஒருவர் அரசாங்க முன்னுரிமை தகுதி பெற அந்த ஆவணமற்ற தொழிலாளி சட்டத்தின்படி பிரான்சில் குறைந்தது மூன்று ஆண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டும், குறைந்தது இரண்டு ஆண்டுகள் வேலை செய்திருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விரைவில் வெளியிடப்படும் புதிய சுற்றறிக்கையில் புரூனோ ருத்தையோ குறைந்தது ஏழு ஆண்டுகள் இருப்பதற்கான கால அளவு தொடர்புடைய ஒருங்கிணைப்பு விவரங்களை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வெளிநாட்டினரை ஒருங்கிணைப்பதை வலுப்படுத்துதல் அரசாங்கத்தின் முன்னுரிமையாக கருதப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நீதிமன்றங்களில் விசித்திரமான வழக்குகள் நடைபெற்று தீர்ப்புகள் வெளியாகின்றன. அவை சமூகத்தில் விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகின்றன. கணவனுடன் உடலுறவு கொள்ள மறுக்கும் பெண்ணை விவாகரத்து செய்யும் பட்சத்தில் நீதிமன்றம் அதனை தவறு என்று கருதக்கூடாது என ஐரோப்பாவின் மிக உயர்ந்த மனித உரிமை நீதிமன்றம் பிரான்சை கண்டித்துள்ளது.
பாலுறவை மறுக்கும் பெண் விவாகரத்து செய்வதில் தவறு இல்லை என France நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மனித உரிமைகளுக்கான ஐரோப்பிய நீதிமன்றம் பிரெஞ்சு பெண்ணின் பக்கம் அவர் மட்டுமே தவறு செய்தவர் என்ற அடிப்படையில் கணவர் விவாகரத்து பெற்றார். மனித உரிமைகளுக்கான ஐரோப்பிய நீதிமன்றம் வியாழன் அன்று அறுபத்தொன்பது வயதான பிரெஞ்சு பெண்மணிக்கு ஆதரவாக இருந்தது. அவருடைய கணவர் அவருடன் உறவு கொள்வதை நிறுத்தியதால் அவர் மட்டுமே தவறு செய்தவர் என்ற அடிப்படையில் விவாகரத்து பெற்றார். மனித உரிமைகள் தொடர்பான ஐரோப்பிய மாநாட்டின் ஒரு பகுதியாக தனிப்பட்ட மற்றும் குடும்ப வாழ்க்கையை மதிக்கும் பெண்ணின் உரிமை மீறப்பட்டதாக ஏகமனதாக கூறியது. கணவனுடன் உறவு கொள்ள மறுக்கும் பெண்ணை விவாகரத்து செய்யும் பொழுது நீதிமன்றத்தால் தவறு என்று கருதக்கூடாது என பிரான்சுக்கு எதிராக தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.